திங்கக்கிழமைக்கு பருப்பு ரசம், மல்லி இலை போட்டு மணக்க மணக்க ரசம், ரசத்துக்கு சைடிஷ்ஷு அப்பளம், வத்தல், கத்திரிக்காய் வறுவல். செவ்வாய்க்கிழமை முருங்கைக்காய் போட்டு சாம்பார், சாம்பாருக்கு சைடிஷ்ஷு கொத்தவரங்காய் பொரியல், அப்பளம், மாம்பழம். புதன்கிழமை கத்திரிக்காய் புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதுக்கு சைடிஷ் கேரட் பொரியல். கேரட்டு பொரியலும் வெண்டைக்காய் பொரியலும் மாம்பழமும். வியாழக்கிழமை சுண்டல் குழம்பு, கருப்பு சுண்டல் குழம்பும், அதுக்கு சைடிஷ்ஷு சுண்டல் குழம்புக்கு பீன்ஸ் பொரியல். வெள்ளிக்கிழமை முருங்கைக்காய் கேரட் போட்டு சாம்பார், அதுக்கு சைடிஷ்ஷு பாகற்காய் பொரியலும் கத்திரிக்காய் வதக்கலும், எண்ணெய் கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கலும். சனிக்கிழமை பாசிப்பருப்பில் சாம்பார், தக்காளி சாம்பாரும் பீட்ரூட்டு பொரியலும் இது உருளைக்கிழங்கு வறுவலும் சாரி. ஞாயிற்றுக்கிழமைக்கு மீன் குழம்பு, நான்வெஜ் எடுத்தாச்சு, மீன் குழம்பும் அவிச்ச முட்டையும் தாங்க.